இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, மூளையோட தன்மையை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா விழிப்புணர்வு நோக்கியான பாதை. அப்படி ரெண்டு பாதையாக வந்து மூளையோட தன்மையை பிரிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மூளைங்கிறது வந்து ஒரு சாதாரண உறுப்பு இல்லை. அதுதான் நம்மளோட ஹோல் பாடியும் வந்து இயக்குற ஒரு முக்கியமான ஒரு பாடு வந்து அந்த மூளைக்கு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம மூளையோட தன்மை வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு நிமிஷமும் சிந்திக்கணும், புது புது விஷயங்களை கற்றுக்கணும், பெரிய சவால்களை எதிர்நோக்கணும் அப்படிங்கிறது தான் அது இயங்கும். இதே மாதிரி காம்ப்ளிகேஷனான விஷயம் மூளைக்கு கிடைக்காத சூழலில் மூளை என்ன பண்ணுது அப்படின்னா, ஆல்டர்னேட்டிவாக எளிமையான பாதையை தேர்ந்தெடுக்குது. எளிமையான பாதைங்கிறது என்டர்டைன்மெண்ட் வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். ஐபிஎல் மேட்சாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் ரீல்ஸாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும். இப்படி மூளை வந்து பார்த்தோம் அப்படின்னா, என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து மூளையை ஆக்கிரமிக்கும் போது மூளையோட செயல்திறன் மந்தமாகுது. அதை தாண்டி அந்த இன் என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூளையை அடிமைத்தனம் பண்ணுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்ம நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்கள், டிவியாக இருக்கட்டும், மொபைல்ஸாக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளை வந்து ஆட்கொள்ளுது. இது எதுவுமே நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் இது நம்மளை ஆக்கிரமிக்குதுங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு நம்ம அடிமைப்பட்டு இருக்கிறதுலேருந்து மீளணுங்கிறத பற்றி தான் நம்ம இங்கே அவேர்னஸாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இதனால நம்ம மூளையோட செயல்திறனே கெட்டு போயிருதுன்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக சொல்லணுங்கிறத நம்மள்ட்ட பேசுகிறதா இருக்கட்டும், சிந்திக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே மங்கி போய் அந்த ஹைலி இன்டெலிஜென்ட் மிஷினை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வீணாக்கி அது பயன்படாத அளவுக்கு நம்ம ஆக்கிடுறோம். இப்படி மங்கி போன நம்மளோட ஹைலி இன்டெலிஜென்ட் பிரெயினை எப்படி ரீஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வெளிநோக்கி நம்ம பார்வை இருந்துச்சு. பஸ்ஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ட்ராவலிங்காக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதை பற்றியும் வெளியே நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணோம். அதில் தான் சொல்லியிருந்தோம், இன்ட என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நம்மளை எப்படி ஆட்கொண்டுச்சு, நம்மளை எப்படி காலி பண்ணுச்சு, நம்மளை எப்படி முட்டாளாக்கினுச்சு அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அதுலேருந்து ரீஃபார்ம் ஆகி எப்படி நம்ம பிரெயினை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் கண்ணை மூடிட்டு நம்ம உள்நோக்கி பயணம் செஞ்சோம் அப்படின்னா அங்கே தான் உண்மையான அமைதி இருக்குது, அங்கே தான் உண்மையான விழிப்புணர்வு இருக்குது, அந்த இடத்துல தான் உண்மையான தெளிவு இருக்குது, நிலையான பாதுகாப்பு இருக்குது. பணத்தாலேயோ புகழாலேயோ யாரையும் வணங்குறதுனாலயோ இல்லை, அது உள்ளார்ந்த உங்க உணர்வுல தான் இருக்கு. இந்த உள்நோக்கி பயணத்துல தான் மூளை உண்மையாவே செயல்பட ஆரம்பிக்குது, சரியான எண்ணோட்டங்களை உற்பத்தி பண்ணுது, நம்மளோட ஹைலி இன்டெலிஜென்ஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதை தாண்டி தன்னுடைய பேச்சையும் அது கேட்க ஆரம்பிக்குது. ஏன்னா ஆன்மீகத்தை பொறுத்தவரையும் நம்மளோட பேச்சை கேட்டால் மட்டும்தான் நம்ம ஆன்மீக துறையில அடுத்தடுத்த அடுத்த அடுத்த நிலைகளை அடைய முடியும்.
அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் லைஃப்லையும் உங்கள் மனசு ஒருநிலைப்பட்டால் மட்டும்தான் எதையுமே அச்சீவ் பண்ண முடியும். இதை தான் சூஃபி ஞானிகள் வேதாந்தத்திலும் புத்தத்திலும் கிறிஸ்துவ தவ ஞானத்திலும் வெளியே தேடாத, உள்ள பயணம் செய்ய அப்படின்னு சொல்றது ஆன அர்த்தம். இப்படி நம்ம பிஸியான வேர்ல்டில் நம்மளோட சொந்த அறிவை மங்குற அளவுக்கு நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கிறத உணராம நம்ம அன்றாட வாழ்க்கையில பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிட்டு, ஃபோனு எல்லாத்தையுமே வேற ரூமில் வச்சுட்டு, தனியாக ஒரு ரூமில் உட்காந்து தன்னை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம எளிமையாகவும் விரைவாகவும் அச்சீவ் பண்ண முடியும். அதை தாண்டி முழுமையான வாழ்க்கையும் நம்மளால் வாழ முடியும். இந்த வீடியோவில் பேசுனதை பற்றி நீங்கள் எந்த விஷயத்துக்கு அடிமையாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.